ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் பெருமான் அவர்களின் சைவ வினாவிடை சைவ வினாவிடை பாகம் ஏழு பதி இயல் பகுதி ஒன்று. ஒன்று. உலகத்துக்குக் கருத்தா யாவர்? சிவபெருமான். இரண்டு. சிவபெருமான் எப்படிப்பட்டவர்? நித்தியரும் சர்வவியாபகரும் அநாதிமலமுத்தரும் சர்வஞ்சரும் சர்வகர்த்தாவும் நித்தியானந்தரும் சுதந்திரருமாய் உள்ளவர். மூன்று. நித்தியர் என்பது முதலிய சொற்களுக்குப் பொருள் என்ன? நித்தியர் என்றும் உள்ளவர், சர்வவியாபகர் எங்கும் நிறைந்தவர், அநாதிமலமுத்தர் இயல்பாகவே பாசங்களின் நீங்கினவர், சர்வஞ்சர் எல்லாம் அறிபவர், சர்வகர்த்தா எல்லாம் செய்பவர், நித்தியானந்தர் என்றும் மகிழ்ச்சியுடையவர், சுதந்திரர் தம்மையுமுடையவர். நான்கு. சிவபெருமான் செய்யும் தொழில்கள் எவை? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐந்துமாம். ஐந்து. இவ்வைந்தொழிலின் சிவபெருமான் செய்வது தம் பொருட்டோ பிறர் பொருட்டோ? தம் பொருட்டன்று, ஆன்மாக்களாகிய பிறர் பொருட்டே. ஆன்மா, பசு, புற்கலன் என்பவை ஒரு பொருட்சொற்கள். டோட். ஆறு. படைத்தலாவது யாது? ஆன்மாக்களுக்குத் தனு கரண புவன போகங்களை முதற் காரணத்தினின்றும் தோற்றுவித்தல். ஏழு. காத்தலாவது யாது? தோற்றுவிக்கப்பட்ட தனு கரண புவன் போகங்களை நிறுத்தல். எட்டு. அழித்தலாவது யாது? தனு கரண புவன போகங்களை முதற் காரணத்தில் ஒடுக்குதல். ஒன்பது. மறைத்தலாவது யாது? ஆன்மாக்களை இருவினைப் பயன்களாகிய போக்கியப் பொருள்களில் அமிழ்த்துதல். பத்து. அருளலாவது யாது? ஆன்மாக்களுக்குப் பாசத்தை நீக்கிச் சிவத்துவத்தை விளக்குதல். திருச்சிற்றம்பலம்.